அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, ராசிக்கு நாலில் சனி பகவான், அஞ்சில் ராகு, ஏழில் குரு. April May, March April May மாற போகிறாங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கும், ராகு நாலாம் இடத்துக்கும், குரு எட்டாம் இடத்துக்கும் போகிறார். இந்த விருச்சிக ராசிக்கு தற்சமயம் கிரகம் சிறப்பாக உள்ளது. இதுவரை குழந்தைகளுக்கு இருந்த இன்னல், தடங்கள், பிரச்சனை போகும். அஞ்சில் புத்திரஸ்தானத்தில் போய் ராகு உக்காண்டிருக்கார். இந்த ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் இவர்களுக்கு பிறந்த குழந்தை படுகின்ற கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆகிடும். என்ன தடங்களோ அது போயிடும். விருச்சிக ராசிக்கு அது ஒரு சிறப்பு. இப்போ விருச்சிக ராசியை குரு பார்க்கிறார். விருச்சிக ராசிக்குள்ள தலைவலி போயிடும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன தலைவலி இருக்குதோ அதெல்லாம் போயிடும். குரு பகவான் அடுத்தது தன குடும்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்று அஞ்சு. இந்த எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார் அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதம் மாறி வரச்சே இந்த குரு பகவானால் நன்மை ரொம்ப அதிகமாக போயிடும். அது பேர் பாக்கியஸ்தானம்னு பேர். பூர்வ புண்ணியஸ்தானம், தன குடும்ப பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான குரு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சிறப்பு எட்டில் குறையும். எட்டை விட ஒன்பதாம் இடத்தில் அதிகமாகும். ஏழை விட ஒன்பதாம் இடத்தில் அதிகமாகும். இந்த கிரகங்களுடைய பார்வை இருக்கிற இடத்தினால் சிறப்பை பெறுகின்றது. அந்த ராசி ராசியை குரு பார்க்கின்ற பொழுது அந்த ராசிக்காரர்கள் அபரிமிதமான நன்மை அனுபவிக்கிறார்கள். இதுதான் கால்குலேஷனு, சின்ன தத்துவம். நல்ல கிரகம் பார்க்கின்ற பொழுது நன்மை அதிகமாகும், கெட்ட கிரகம் பார்க்கின்ற பொழுது நன்மை குறையும். நன்மை குறைகிறதா நன்மை அதிகமாகிறதான்றதை தான் நாங்கள் சொல்கிறதுக்காக குரு பார்க்கிறார், சனி பகவான் பார்க்கிறார்னு சொல்கிறோம். இப்போ நாலாம் இடத்தில் ராகு, அஞ்சாம் இடத்துல நாலாம் இடத்துக்கு வச்சு அம்மா கிட்ட கருத்து வேறுபாடு வேண்டாம், தாயாரோட அனுசரித்து போங்க. மாத்ருஸ்தானம்னு பேர் அதுக்கு. மாத்ருன்னு அம்மா, அம்மாவுக்கு முக்கியம் கொடுங்க. பதவி படிப்பில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறீங்கன்னா கூட நாலில் சனி பகவானும் நாலில் ராகுவும் வரப்போகிறார். சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போச்சு, அஞ்சாம் இடத்துக்கு ராகு நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். உயர்கல்விக்கான இடத்தில் பாம்பு. வெளிநாட்டில் படிக்கிறீங்க, ரொம்ப நல்ல சிரத்தையாக படிங்க, விளையாட்டு போக இருக்காதீங்க, ஜாகிரதையாக படிங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்க, ரொம்ப சின்சியராக வேலை பாருங்க. இப்போ வேலை சின்சியராக பார்க்கறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு. நம்ம எந்த இடத்துல வேலை பார்க்கமோ அவங்களுக்கு கெடுதல் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டும். அந்த கம்பெனியாக அந்த துறை மேன்மை அடைவதற்கான வேலையை நம்ம பார்க்கணும். அப்போ தான் அந்த விருச்சிக ராசிக்கு அதிக நன்மை ஏற்படும். விருச்சிக ராசிக்கு அதிபதியான அங்காரகன் பாகிஸ்தான் நீட்டமாக பதினெட்டு ஒன்று வரலும் அங்கே இருக்க போகிறார். அவரே சத்ரு ரோகஸ்தானாதிபதி. பதினெட்டு ஒன்று வரலும் அவர் நீச்சத்தன்மையில் இருக்கார். அமைதி, ஸ்லோ ஸ்பீடு, ரொம்ப வேகம் வேண்டாம், நிதானம் ரொம்ப ரொம்ப நல்லது. உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். யார்கிட்டையும் சண்டை போட போகிறதில்ல, போட வேண்டாம். தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். தாய் தந்தையரோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, நல்லா சாப்பிடுங்க, தீராத வியாதி தீரும். உடல்நலம் பாதிச்சதுன்னா எப்பேற்பட்ட உடம்பாக இருந்தாலும் சரியாயிடும். நீங்கள் விருச்சிக ராசிக்கு அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் இது. என்றால் அங்கே சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கின்ற பொழுது தான் நீச்சத்தன்மை அடைகிறார். குரு பகவான் பார்வைப்பட்டு குருச்சந்திர யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார். கடகராசிக்கு வந்தும் குருச்சந்திர யோகத்தை கொடுப்பார். ரிஷபராசியில் இருக்கச்சையும் குருச்சந்திர யோகத்தை கொடுக்குறார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போச்சா கொஞ்சம் தொய்வாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் பரிகாரங்கள் சொல்கிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நல்லா படிங்கோ, வேலையில் நல்லவனாக இருங்கோ, நல்லபடியாக வேலை பாருங்கோ, உடம்பை பார்த்துக்கோங்கோ, அப்பா அம்மா கிட்ட சண்டை வேண்டாம், கருத்து வேறுபாடு வேண்டாம், பேச இஷ்டம் இல்லைன்னா பேசாத விட்டுருங்கோ, வேகம் வேண்டாம், யோசித்து பண்ணுங்கோ. இது என்ன பெரிய கஷ்டம்? விவசாயம் பண்ணுறீங்களா, ரொம்ப சின்சியராக பண்ணுங்க. ரொம்ப பிரமாதமாக முன்னுக்கு வந்துருக்கு. விவசாயத்தில் வந்து இவர் கிடைக்கின்ற லாபம் வேறு யாருக்குமே கிடைக்காது. விருச்சிக ராசிக்கு நிலபுலன்களால் ஆதாயம் அதிகமாகும். விருச்சிக ராசிக்கு கிடைக்கின்ற நன்மை விவசாயத்தின் மூலமாக. வீடு கட்டி விற்கிறீங்களா, வீடு கட்டி விற்கணும். மருத்துவராக இருக்க மருத்துவத்தில் லாபம், மருத்துவத்துறையில் மேன்மை அடைவீர்கள். மருந்து தயாரிக்கிற கம்பெனி வச்சுருந்தா எங்கேயோ போயிடுவீங்க. நெற்பயிர் வைக்கிறீங்கன்றவன் இல்லை, எந்த தானியங்கள் பயிர் வைத்தாலும் ரொம்ப பிரமாதமாக இருப்பீங்க, ரொம்ப ஓஹோஹோன்னு வந்துடுவீங்க. அப்போ விருச்சிக ராசிக்கு கிரகங்கள் பார்வையால் மேன்மை அடைகின்ற பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
தம்பதியாக இருக்கிற முருகரை போய் சேவிங்க. என்ன என்றைக்கு வேணாலும் சேவிக்கலாம். செவ்வாய்க்கிழமை சேவிச்சா ரொம்ப நல்லது. பிள்ளையாரை சேவிங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? இதை பண்ணுகின்ற பொழுது தான் நமக்கு பிரதிபலன் அதிகமாகும், நல்லதெல்லாம் அதிகமாகும், நகை சேரும், கோல்டு நகை நிறைய வாங்கும்படியான சூழ்நிலை உருவாக்கும், பணம் தனாபிவிருத்தி அதிகமாகும். இப்போ எட்டில் குரு வந்தவுடனே ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். தன குடும்பம், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாகும். பிரிந்து சென்றவர்கள் வந்து சேருவார்கள். வீட்டை விட்டு எங்கன்னா பிரிஞ்சு போயிட்டாங்க, ரொம்ப நாள் காணோம், வந்து சேர்ந்துருவாங்க. விருச்சிக ராசிக்கு அது ஒரு நன்மை. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை எப்பெல்லாம் குரு பார்க்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நன்மை அதிகமாகும். விரயஸ்தானத்தை பார்க்கிறார், தனத்தினால் ஏற்படுற விரயம் போயிடும். தனஸ்தானத்தை பார்க்க தன அபிவிருத்தி ஆகிடும். இவ்வளோதான். குரு எட்டாம் இடத்துக்கு போய் என்ன கெடுதல் பண்ண போகிறார்? எதையும் பண்ண போடல. தப்பு பண்ணால் குருவால் நன்மை குறைந்துவிடும், நன்மை கிடைக்காது. பார்வையினால் சிறப்பு தருவார்னா அவர் உங்களை பார்க்கவே மாட்டார். ரெண்டாம் இடத்தையும் பார்க்க மாட்டார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க மாட்டார், நாலாம் இடத்தையும் பார்க்க மாட்டார். இவன் நல்லவன் இல்லை அப்படின்ட்டு அவர் பார்வையை நிறுத்தி கொள்வார். அதுதான் சூட்சமம். அதுக்கு தான் கோயில் போங்கன்றோம், அதுக்கு தான் ஸ்லோகங்கள் சொல்ல சொல்கிறோம். கந்தசஷ்டி கவசம் படிங்க. கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு செவ்வாய்க்கிழமையில் என்றைக்கு வேணால் போய் முருகப்பெருமானை சேவைங்க, பிள்ளையாரை சேவைங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. வாழ்க்கை தரம் உயரும், உடல்நல பாதிப்பு போயிடும், பகை அகலும். இந்த பகையே இருக்காது விருச்சிக ராசிக்கு. டெய்லி அப்பா அம்மாவை சேவிங்க. விருச்சிக ராசி மாத்ரு பிதுர், மாத்ரு தேவோ பவா பிதுர் தேவோ பவான்னு, ஆச்சாரிய தேவோ பவா. அப்பா அம்மாவை சேவிங்க, குருவை சேவிங்க, ஆச்சாரியனை போய் வணங்குங்க. விருச்சிக ராசி கஷ்டம். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம், ராசியாதிபதி ஒன்பதாம் இடத்தில், நாலில் சனி பகவான். சனி பகவான் மாறினுடைய ராகு வரப்போகிறார். இப்போ ராகு நாலாம் அதிபதியான சனி பகவான் நாலுலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். இதுவரை குழந்தைகளுக்கு இருந்த கஷ்டங்கள் போயிடும். அவர்கள் தங்கி பின்தங்கி இருந்தால் முன்னுக்கு வந்துடுவார்கள். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இந்த வாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு. பின்தங்கிய குழந்தைகள் மேல்நிலையை அடைவார்கள். இப்போ பாருங்க, இவர்கள் ராசியினால குழந்தைகளுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார். தனஸ்தானாதிபதி, பணத்தை சேர்த்து வைங்க, பணத்தை கண்ணாமனா செலவு தேவையில்லாத செலவே வேண்டாம், நல்லா இருப்பீங்க. கந்தசஷ்டி கவசம் டெய்லி போட்டு கேளுங்க. இந்த கந்தசஷ்டி கவசமும் செவ்வாய்க்கிழமை முருகரை சேவிப்பதும், இல்லை என்னைக்கு வேணாலும் முருகர் சேவிப்பதும், ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுறதும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப பவர். விருச்சிக ராசிக்கான பரிகாரத்தில் பௌர்ணமி பௌர்ணமி ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணச்சே உங்கள் ஜாதகம் மேன்மையாயிடும். மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, கசக்காதீங்க. கசக்குகின்ற பொழுது திருப்பி அயன் பண்ண முடியாது. துணியாக இருந்தால் கசக்கிட்டு அயன் பண்ணிடலாம், மனசை கசக்கிட்டு அயன் பண்ண முடியாது. பி ஹாப்பி, ஜாலியாக இருங்க, நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.